வணக்கம். என்ன வாயை பொளந்து பாக்குறீங்க? வணக்கம் தந்தா திருப்பி வணக்கம் கொடுக்குற பழக்கம் கிடையாதா? எதுக்கு வணக்கம் கொடுக்குறீங்க? சத்தமா கொடுங்க. என்ன சத்தம் பாப்பா?
ஏண்டா தம்பி, நீ எனக்கு கை தட்டவே மாட்டியா? அப்புறம் கை தட்ட மாட்டேன். மூஞ்ச பாரு, காலையில போட்டா திண்ண மாதிரி மூஞ்சிட்டு இருக்கிற பாரு. ஆமா.
ஏமா பாப்பா, நீங்க இதை பார்த்தா உங்களுக்கு பொம்மை மாதிரி தெரியலையா? தெரியுதா இல்லையா? அப்புறம் ஏமா கை தட்ட சொன்னா மெதுவா
சரி, ஒரு விஷயத்துக்கு வருவோம். இங்க N S S camp எங்க நடக்குது? கடம்பையில் நடக்குதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் நானு பஸ் ஏறி அதுல பஞ்சர் ஆகி, திரும்ப லாரி ஏறி லாரி பஞ்சர் ஆகி டூ வீலர்ல ஃபுட்போர்டு அடிச்சுட்டு வந்திருக்கிறேன். எதுக்கு தெரியுமா வந்தேன்? உங்களை பார்க்கலாம்னு தான் வந்தேன்.
பார்த்துட்டீங்கல்ல, அப்புறம் செத்தா கிளம்புங்க.
ஆஹா, நான் கருத்து சொல்லி ஆவறேன், சொல்லிட்டு தான் போவேன். அப்படியா? சரி பார்க்கலாம். டேய் தம்பி, டேய் கோபாலு, என்னடா சோகமா இருக்க?
அதுவாமா என்னானே தெரியலம்மா, வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குதுமா. எனக்கு முன்னாடி உட்காந்துங்கிறவனுக்கு டெய்லியும் அவங்க அம்மா வகை வகையாக சோறாக்கி போட்டு அனுப்புகிறாங்க ப்ளஸ் டூவில். ஆனால் எங்கள் அம்மா எனக்கு வெறும் கஞ்சி தான் வச்சு அனுப்புது, ஒரே ஒரு வடை வச்சு அனுப்புது. ரொம்ப வெறுப்பாகுது. எனக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற பையன் பார்த்திபன், அவனுக்கு அவங்க அப்பா டூ வீலர் வாங்கி தராரு. ஆனால் நம்ம அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்து கூட முடியல சார். ரொம்ப போராக இருக்குது இந்த வாழ்க்கையே, எனக்கு கடுப்பாக இருக்குது. எல்லாரும் வசதியாக இருக்கிறாங்க, நான் மட்டும் ஏழ்மையாக வச்சிருக்கிறேன். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது.
அடாடே, இந்த உலகத்துல சாதிச்சவங்க அத்தனை பேரும் ஏழ்மையா இருந்து வந்தவங்க தான்டா சாதிச்சிருக்காங்க. நீ என்னடான்னா சாதாரணமா சைக்கிள் வாங்குறதையும் பைக் வாங்குறதையும் போய் ஏழ்மைன்னு நினைச்சு சோகமா இருக்கியே. வாழ்க்கையில சோகம்லாம் எல்லாருக்கும் வரும் போகும். ஆனா எல்லாரும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சோம்னா அந்த சோகத்தை தடைகளை எல்லாம் தாண்டினாதான் ஜெயிக்க முடியும்.
நானும் நிறைய தடைகளை தான் தாண்டி வரேன். பக்கத்தில் வரும்போதே ஒரு ஏரிக்கரை, அந்த ஏரிக்கரையில் முள்ளா இருக்குது, அதையும் தாண்டி வரேன். பள்ளிக்கூடத்தில் காம்பவுண்டும் தாண்டி வரேன். ஆனாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது இல்லையா?
அடே.
டேய், தாண்டறதுன்னு சொன்னது தடைன்னு சொல்றது நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள்.
வாழ்க்கை தான் எனக்கு ஃபுல்லாக தடையாகுது. நான் என்ன பண்ணுறது? ரொம்ப பிலிதியா மனசு நீங்க கஷ்டப்பட்டாதீங்க மேடம், கம்முன்னு இருங்க மேடம்.
டேய், இங்க பாரு, ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாத்துக்க. கடவுள் நமக்கு எல்லோருக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு தான் கொடுத்துருக்கிறாரு. எப்படின்னா, இந்த பூமியில நம்மளை உயிரா படைச்சதே ஒரு பெரிய அதிசயம்தான். அந்த அதிசயத்துல நீ ஒரு அதிசயமா இருக்கிற. ஏன் இங்க உட்கார்ந்து இருக்கிற என்எஸ் கேம்ப்ல இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் ஒரு அதிசயம் தான் தான். இதுக்கு கூட கை தட்ட மாட்டாங்க பாரு. அப்படி எத்தனையோ முறை இப்படிப்பட்ட சாதனையாளர்கள் தன்னுடைய தடைகளையும் தன்னுடைய கஷ்டங்களையும் தாண்டி தான் உலகத்துல ஜெயிக்கிறாங்க. நீ சாதாரணமா சைக்கிள் வர்றதையும் கார் வச்சிருக்கிறதையும் பக்கத்துல இருக்கிறவன் பிரியாணி சாப்பிட்றான், உனக்கு கஞ்சி தான் கிடைக்கணும் கஷ்டப்படுறியே. கடவுள் எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு தான் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் விளக்கமா உதாரணமா சொன்னோம்னா, இந்த கிளாஸ்ல, அதாவது மழையூர் உயர்நிலை மேல்நிலை பள்ளியில எத்தனையோ மாணவர்கள் இருக்கும்போது என்எஸ்எஸ் கேம்புக்குன்னு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறீங்க. கடவுள் எல்லாருமே அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. ஆனா என்எஸ் கேம்புக்கு வர்றதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருந்திருக்கு. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டவங்க இன்றைய ஏழு நாளையும் மகிழ்ச்சியா கொண்டாடி இருப்பாங்க. வாய்ப்பை பயன்படுத்தாதவங்க கண்டிப்பா வேதனை அடைவாங்க. நீங்க பள்ளிக்கூடம் போன உடனே ஐயோ இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொல்லும் போது அவங்க எல்லாம் சோகத்துல உட்காருவாங்க. இப்ப புரியுதா? கிடைக்கிற வாய்ப்பை யார் ஒருத்தர் நல்லா பயன்படுத்தி சிறப்பா தன்னுடைய உழைப்பை முயற்சியை மேற்கொள்றாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா ஜெயிப்பாங்க. டெம்பரவரியான ஒரு தற்காலிகமான சோகத்தை நீ நினைச்சுக்கிட்டு உன்னுடைய உழைப்பை போடாம விட்டுட்டினா உன்னுடைய எதிர்காலமே இருட்டா மாறிடும். அதனால மற்றவர்களை நீங்க எப்பொழுதுமே நீங்க கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்க்காதீங்க. உங்களுக்கான சோகம், உங்களுக்கான தீர்வு உங்களிடத்திலேயே இருக்குது. ஏன்னா எல்லாமே உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. அதனால புரிஞ்சுக்கிட்டு படிங்க, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம்.
ஓ, நல்லா புரியுது மேடம். இது வரையிலும் நான் என் வாழ்க்கை என் கையில இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க சொல்லும் போது கன்னத்துல அறையிற மாதிரி இருந்துச்சு மேடம். இனிமே நல்லா போய் நான் இருப்பேன், ஒழுங்கா படிப்பேன். படிச்சு இந்த மழையூர் பள்ளிக்கு நல்ல மதிப்பெண் எடுத்து மணிகண்ட சாருக்கும் பக்கத்துல உட்காந்துக்கிற எல்லா சாருக்கும் நல்ல பேர் எடுத்து காமிக்கிற சத்தியம் சத்தியம்.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நாம் கொண்ட லட்சியம். என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பேன், என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பார்ப்பேன். அடே நண்பா உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம் உண்மை வெல்வேன். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நாம் கொண்ட லட்சியம். இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது, எல்லையை தொடும் வரை எனது கட்டை வேகாதே. அடே நண்பா உண்மை சொல்வேன். நல்லாதான் பாடுறீங்க, ஆனா ஒண்ணுமே பிரியலைய, ஒண்ணுமே புரியாது. வாழ்க்கை ஒன்றும் புரியாத இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய விஷயங்கள் கிடைக்குது. எதையுமே பாசிட்டிவா எடுத்துக்குங்க, நல்ல நேர்மறையா சிந்திங்க. உங்களால் முடியாதது வேறு யாராலும் முடியாதது. நன்றி, நன்றி. ஓகே, அவ்வளோதான்பா. ஓகே தம்பி, ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் கை வலி வச்சுச்சுங்க.